நமஸ்காரம். அத்தியாயம் 40. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வாமன் புவாவிற்கு பிரத்யட்ச ஆசி. வாமன் புவா படேத்கர் என்ற பக்தரின் உடல்நிலை மிகவும் மோசமாக மல்டிபிள் டிசார்டர் இருந்தது. படோத்யா என்ற ஊரில் சுரசாகரம் என்ற இடத்தில் சுதாமனுடைய வீட்டில் வசித்து வந்தார். அவர் படும் அவஸ்தையால் அந்த வீட்டில் இருந்த அனைவரது நிம்மதியும் பறிபோனது. அவரால் அமரவோ நடக்கவோ தூங்கவோ சாப்பிடவோ எதுவும் முடியவில்லை. சிறுநீரகம், மூல நோய், கண் பாதிப்பு, இன்னும் பல நோய்கள் முற்றிய நிலையில் வாழ்வதா இறப்பதா என்ற துன்பத்தின் எல்லையில் இருந்தார். அந்த நிலையிலும் அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜின் நாம ஜபத்தையும் பிராணாயாமத்தையும் விடாமல் செய்து கொண்டிருந்தார். அக்கல்கோட்டுக்கு தம் நிலையை விளக்கி தமக்கு உடல் நலம் அருளுமாறு சுவாமிகளுக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். வெகு நாட்கள் காத்திருந்தும் எந்த பதிலோ பிரசாதமோ வராமல் போகவே மிகவும் ஏமாற்றம் அடைந்தார். ஒரு நாள் நடுநிசி இரவு 12 மணி அளவில் யாருக்கும் தெரியாமல் கஷ்டப்பட்டு எழுந்து சென்று அருகிலிருந்த சுராசகர ஏரியில் தண்ணீரில் மூழ்கி இறந்து விடுவதாக தீர்மானித்து அப்படியே நீரிலும் இறங்கிவிட்டார். அப்போது சற்றும் எதிர்பாராத விதத்தில் பக்தவசல கருணாசாகர ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் பிரசன்னமாகி புவாவை பார்த்து மிகவும் கோபமாக, மூர்க்கனே, உன் வினை நீ அனுபவிக்காமல் எப்படி கழியும்? இன்னும் உனக்கு ஆயுசு இருக்கும் போது எதற்காக வீணே உயிரை விட நினைக்கிறாய்? என்னை ஏன் தொந்தரவு செய்கிறாய்? இயற்கையான மரணத்தை தழுவாமல் ஏன் தண்ணீரில் மூழ்கி வீணே உயிரை மாய்த்து கொள்கிறாய் என்று பலவாறாக திட்டி தரதரவென்று இழுத்து வந்து அவரை வீட்டு வாசலில் கொண்டு வந்து விட்டார். பிறகு அவரது தலையில் கை வைத்து, உன் நோய் முற்றிலும் நீங்கும், சேஷ்டை செய்யாமல் அமைதியாக இரு என்று ஆசை கூறி சிறிது தூரம் வரை சென்று மறைந்து விட்டார். இதற்குள்ளாக வாமன் புவாவை அவரது வீட்டில் எங்கு தேடியும் காணாமல் உறவினர்கள் வாசலில் வரவும் சுவாமிகள் புவாவிற்கு ஆசை கூறிவிட்டு அவர்களது கண்களிலிருந்து மறையவும் சரியாக இருந்தது. இந்த அதிசயத்தை கண்ட அனைவரும் நம் கண்களை தாமே நம்ப முடியாமல் திகைத்து நின்றிருந்தனர். எங்கும் நிறைந்த பரம்பொருளின் அவதாரமான ஸ்ரீ சமர்த்தரின் பிரத்யட்ச தரிசனத்தையும் ஆசியையும் பெற்ற வாமன் புவா சிறிது நாட்களில் தமது உடல் உபாதைகளிலிருந்து விடுபட்டு நலமடைந்தார். ஒரு தத்த ஜெயந்தியின் போது வாமன் புவா அக்கல்கோட் வந்து ஸ்ரீ சுவாமிகளை தரிசித்து பயபக்தியுடன் கைதொழுது நின்றார். சுவாமிகள் அவரை பார்த்து, என்ன புவா, குளத்தில் மூழ்கி உயிரை விட நினைத்தவன் நீதானே? அந்த சுரசாகரத்தை அசுத்தமாக்க நினைத்தாயே என்று சிரித்து கொண்டே கூறினார். சுவாமியின் சாட்சாத்காரத்தை அனுபவித்த புவாவும் கண்களில் நீர் மல்க நன்றி பெருக்குடன் அமைதியாக நின்றிருந்தார். அப்போது அகல்கோட்டில் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. சுவாமியின் சமஸ்தானத்தில் வருவாய் ஏதுமில்லாமல் அந்த வருட தத்த ஜெயந்தியை மிகவும் சிக்கனமாக நடத்துவது என்று அதை கவனிக்கும் பக்தர்கள் நினைத்திருந்தனர். அவர்களை பார்த்த சமர்த்தர் மிகவும் கோபமாக, உங்க அப்பனுடைய சிராதத்தை சிக்கனமாக நடத்து, இங்கே அனைவருக்கும் இனிப்பு நெய்யுடன் திருப்தியாக அன்னதானம் நடக்கட்டும் என்று ஆணையிட்டார். சிறிது நேரத்தில் ஒரு பெரிய பணக்காரர் அங்கு வந்து அன்னதானத்திற்கு தேவையான செலவு எவ்வளவானாலும் அடியேன் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறியதும் அனைவருக்கும் கவலை நீங்கியது. அந்த வருடம் தத்த ஜெயந்தி சீரும் சிறப்புமாக சுவாமிகளின் ஆசியால் நடந்தேறியது. குரு கடாட்சம் பரிபூரணம்.